வீட்டிலே வந்து ஃப்ரூட் கேக் வந்து எப்படி செய்கிறது, ஓகேங்களா? ஸோ அதுக்கான வீடியோ தான், வாங்க பார்க்கலாம்.
செம சூப்பராக வந்திருக்குங்க. ஃபஸ்ட் டைம் கேக் செஞ்சுருக்கேன். என்ன டேஸ்ட்டு, சூப்பர்.
கேக் வந்து செய்கிறதுக்கு என்னென்ன பொருள்னா, ஒரு பவுல் எடுத்துக்காங்க, அதில் சுகர் ஆட் பண்ணிக்காங்க, 2 எக்கு ஆட் பண்ணிக்காங்க, அப்புறமா மைதா வந்து 2 டம்ளர் அளவுக்கு எடுத்துக்காங்க, ஓகேங்களா? எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஈஸ்ட்டு வந்து எடுத்துக்காங்க. ஈஸ்ட்டை வந்து ஹாஃப் ஸ்பூன் எடுத்துக்கிட்டால் போதும். இதுதான் ஈஸ்ட்டு, ஓகேங்களா? ஆன்லைனில் கிடைக்கும், இதை எடுத்துக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பேக்கிங் சோடா வந்து லைட்டாக ஒரு 1/4 டீஸ்பூன் நெய் எடுத்துக்காங்க, கீ, ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து கொக்கோ பவுடர். ஸோ இது வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்காங்க. இதுதான் வந்து ஈஸ்ட்டு. இவ்வளோ இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டிங்கனாவே போதும். இது வந்து மீன் முட்டை மாதிரி இருக்கும், ஓகேங்களா? அதிலையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்தது வந்து பேக்கிங் சோடா இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டால் போதும், அவ்வளோதான். இதே வந்து ஓவர் உங்களுக்கு, ஓகேங்களா? எல்லாமே மிக்ஸ் பண்ணி எல்லாம் எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் இது வந்து கொக்கோ பவுட்ரு, அந்த வந்து வாசனை நல்லா டேஸ்ட்டுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். ஸோ அதுக்கு வந்து கொக்கோ பவுட்ரு இதெல்லாம் எடுத்து நல்லா என்ன பண்ணணும், மிக்ஸ் பண்ணணும். ஆனால் இதை வந்து பிளெண்டர் வச்சு தான் நீங்கள் மிக்ஸ் பண்ணணும். கையில் மிக்ஸ் பண்ணிங்கன்னா அந்தளவுக்கு லேட் ஆகும். பிளெண்டராக இருந்தால் ஒரு 10 மினிட்ஸ் அந்தளவுக்கு நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணணும், ஓகேங்களா? பிளெண்டர் இல்லாதனால நான் வந்து ஸ்பூன்லேயே உங்களுக்கு வந்து கலக்கி காட்டுறேன். பிளெண்டராக இருந்தால் ஒரு 5 மினிட்ஸில் நல்லா மிக்ஸ் ஆகிடும். இதாக இருந்தால் கையில் வந்து மிக்ஸ் பண்ணணும். அதே மாதிரி கீ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 ஸ்பூன் போடணும். அப்போ தான் வந்து சாஃப்ட்னஸ் கிடைக்கும், லைக் நல்லா வந்து ஒட்டாமல் வரும், ஓகேங்களா? ஸோ அதுக்கு வந்து இது மெயினாக போடணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ண அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பதத்துக்கு வந்துடும். நல்லா ஒரு ஜெல்லுக்கும் வராமல் ஒரு கூழ் மாதிரி ஒரு பதத்துக்கு வந்துடும், ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து நல்லா கண்டென்சியான ஒரு பதம். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்சிங்கில் வந்து நல்லா ஒரு 20 மினிட்ஸ் சம்திங் நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ வந்து மேலே வந்து கீ ஆட் பண்ணியாச்சு, ஓகேங்களா? பிளெண்டராக இருந்தால் நல்லா மிக்ஸ் ஆகும். கையில் இருந்தால் இன்னும் கொஞ்சம் நேரம் லேட் எடுத்து மிக்ஸ் பண்ணணும். ஹாஃப் அன் ஹவர் இல்லை 1 ஹவர் நல்லா வச்சுருங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறமா எடுத்து நாம் வந்து அவனில் வைக்கலாம். ஹாஃப் அன் ஹவர் கம்பல்சரி வைக்கணும். ஹாஃப் அன் ஹவர் 1 ஹவர். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து வரும். இப்போ வந்து ஒரு பவுலில் எடுத்தாச்சு. அதை வந்து நம்ம ட்ரேயில் வச்சு எப்படி நம்ம வந்து அவனில் வச்சு இதை வந்து கேக்காக வந்து பேக் பண்ண போகிறோம். ஓகேங்களா? இதில் வந்து உங்களுக்கு முடிஞ்சால் வந்து சின்ன சின்ன நட்ஸுங்க, பேரிச்சம்பழம், டேட்ஸு இதெல்லாம் வந்து ஸ்கூப் மாதிரி கட் பண்ணி போட்டுக்கலாம் இது வேணும்னா. ஓகேங்களா? நான் வந்து அதெல்லாம் எதுவும் ஆட் பண்ணல, நெக்ஸ்ட் டைம் போட்டுடலான்னு சொல்லி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவனில் வந்து நம்ம இப்போ ஃப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஃப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு நாம் வந்து இதை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ வந்து அவனில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ ஹீட் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா ஒரு 200 செல்சியஸ் போதும். 200லேருந்து 230க்குள்ளே நீங்கள் வச்சிங்கன்னா போதும். அதே மாதிரி 25 மினிட்ஸ்னா 20 மினிட்ஸ் வச்சிங்கன்னா போதும். அதே அதிகம் டபுள் சைடாக ஹீட் வர மாதிரி செட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? செட் பண்ணி வச்சு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஹீட்டும் பண்ணியாச்சு. இப்போ வந்து வச்சு இன்சர்ட் பண்ணிடலாம். ஓகே, க்ளோஸ் பண்ணியாச்சு. டைமிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக செட் பண்ணிக்கோங்க. அதிகமாக செட் பண்ணிங்கனாலும் தீஞ்சிடும், கருகி போயிடும். ஓகேங்களா? ஸோ அந்த அளவுக்கு இந்த கேக் செய்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 20 மினிட்ஸ் கரெக்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா ஒரு 25 மினிட்ஸ். ஓகேங்களா? அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. நான் 230 வச்சுருக்கிறேன் டெம்பரேச்சரு. மேலேயும் கீழேயும் வந்து ஹீட் ஆகிற மாதிரி செட் பண்ணியாச்சு. ஓகேங்களா? இப்போ வந்து டைமிங் வச்ச உடனே உங்களுக்கு ஆன் ஆகிடும். ஓகேங்களா? ஆன் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து 0க்கு வந்த உடனே ஆட்டோமேட்டிக்காக வந்து ஆஃப் ஆகிடும். அதுக்கு இடையில நாம் வந்து எந்த அளவுக்கு குக் ஆகிட்டு இருக்குன்றதை நாம் கிளாஸ் வழியாக நாம் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? பாருங்கள், ப்ரோக்ராம் செட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நாம் வந்து ஒரு 5 மினிட்ஸ் ஒன்ஸ் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஓகேங்களா? டெம்பரேச்சர் ஹீட்டு ஏறிட்டு இருக்குது. எந்த அளவுக்கு குக் ஆகிட்டு இருக்குன்றது நாம் வந்து பாருங்கள். ஒரு 10 மினிட்ஸ் விட்டு பார்த்தா இந்த அளவுக்கு வந்திருக்கு. அப்படியே உப்பி அழகாக பொசு பொசுன்னு வருது. தெரியுதுங்களா? நாம் வந்து மாவு கம்மி கீழே தான் வச்சுங்க. அது அப்படியே உப்பி பண்ணு மாதிரி கேக் மாதிரி மேலே வந்துட்டு இருக்குது. லைட்டாக கொதிக்கிற மாதிரி ஒரு தெரியுது பாருங்க, சைடில் பார்த்தா தெரியும். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உள்ளே வந்து ஷீட் போட்டு வச்சுருங்க. அதாவது பட்டர் ஷீட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து எடுக்கும்போது வந்து ஒட்டாமல் வரும், இல்லைன்னா லைட்டாக ஒட்டும். நான் வந்து பட்டர் ஷீட் வந்து நெக்ஸ்ட் டைம் உங்களுக்கு போட்டு காட்டுறேன் பாருங்கள். நல்லா டைமிங் வந்து முடிஞ்சிருச்சு. இதுவும் நல்லா வெந்துருச்சு. பன்னு சாரி கேக்கு, அதாவது கேக் பன். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம ஆஃப் பண்ணிட்டுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நல்ல சூடாக இருக்குது, அதனால் கை வச்சு எடுத்துடாதீங்க, கை சுற்றும்.
இப்போ வந்து நாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்துருக்குங்க. அப்படி கை வச்சா சாஃப்டாக பொசு பொசுன்னு இறங்குது. ப்ரெட்டு சாப்பிட்ருக்கீங்களா? அந்த மாதிரி இருக்குது. ஸோ இதை வந்து அப்படியே கீழே வச்சு கமுத்திங்கன்னா அழகாக வந்துடும். சும்மா ஒரு கொஞ்சோண்டு கட் பண்ணி சாப்பிட்டு பார்க்கலாம். ஓகேங்களா? நைப் எடுத்து கட் பண்ணி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாவ், செம்ம சாப்பிட்டுங்க. இதுலேயே வந்து நெக்ஸ்ட் டைம் வந்து பனானானா ஆட் பண்ணலாம். பனானா ஆட் பண்ணால் இன்னும் சாஃப்ட்னஸ் வரும். இன்னும் வேறு லெவலில் நம்ம வந்து கேக் அடுத்து அடுத்து நம்ம செய்யலாம். ஓகேங்களா? செம்ம சூப்பராக இருக்குது, வாசனையும் இருக்குது, நல்லா டேஸ்ட்டுங்க. உருமா கட்டு, தலப்பா கட்டு, அந்த கட்டு, இந்த கட்டு டேஸ்ட்டு, கூமாப்பட்டி டேஸ்ட் இருக்குது. ஸோ சாப்பிட்டு பாருங்க.